அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது என்ன ரெசிபினா, கத்திரிக்காய், இறால், முட்டை சேர்த்து காரக்குழம்பு. இது வரைக்கும் இந்த மாதிரி யாரும் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் இந்த குழம்பு. செய்யாதவங்க ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான புளியை ஊற வச்சுக்கலாம். நான் 50 கிராம் போல் புளி எடுத்திருக்கேன். நீங்கள் புளியை கொஞ்சமாக கம்மி பண்ணிவிட்டு அதுக்கேற்ற போல் ரெண்டே ரெண்டு தக்காளி பழம் சேர்த்திங்கன்னா ரொம்பவே குழம்பு டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான வெங்காயம் நான் 4 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா ஹீட் ஆகணும். நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா நம்ம இதில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஊற்றின ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம இதில் கடுகு, வெந்தயம் ரெண்டுமே ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த கடுகும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இதில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்த வெங்காயம் ஒரு 2 to 3 minutes நல்லா சாட்டே பண்ணதுக்கு அப்புறமா நான் இதில் தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கணும். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கினதுக்கு அப்புறமா நான் இதில் இறால் ஆட் பண்ணியிருக்கேன். இறால் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சிகப்பாகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இறால் நல்லா சிகப்பாக வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இதில் கத்திரிக்காய் ஆட் பண்ணியிருக்கோம். கத்திரிக்காய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் ஒரு 50% நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இதில் புளி கரைசல் சேர்த்துக்க போகிறோம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த புளி கரைசலில் நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா நம்ம வீட்டில் அரைப்போம் இல்லையா, அந்த குழம்பு மிளகாய் தூள் ஒரு 3 கரண்டி அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் தூள் ஆட் பண்ண அப்புறமா நம்ம இதில் 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம சேர்த்த கத்திரிக்காய் 50% நல்லா வெந்துருச்சு. வெந்த அப்புறம் நம்ம கரைச்சி வச்ச புளி கரைசலை மொத்தமாகவே ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்மளோட குழம்பு நல்லாவே கொதிச்சிட்ருக்கு, பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம சேர்த்த கத்திரிக்காவும் 75% நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வேக வச்சுருந்த முட்டைகளை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ மொத்தமாக ஒரு 7 முட்டைகள் இதில் ஆட் பண்ணுறேன். வீடியோ எடுக்கிறத பார்த்த உடனே எங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ் எல்லாரும் வந்தாச்சு. நான் ஒரு முட்டையை ஆட் பண்ணுறேன், நான் ஒரு முட்டையை ஆட் பண்ணுறேன்னு. நம்ம முட்டை எல்லாமே குழம்புல சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம குழம்ப வந்து ஒரு 15 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கோங்க. ஏன்னா கத்திரிக்காவும் 75% தான் வெந்திருக்கு. நம்ம போட்டிருக்க முட்டையிலையும் குழம்பு நல்லா உள்ளே இறங்கணும். அதனால் 15 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம குழம்பு எந்த பதத்தில் இருக்குன்னு. நல்லாவே கத்திரிக்காவும் வெந்திருக்கு. நம்ம போட்ட முட்டைக்குள்ளேயும் நல்லாவே மசாலாக்கள்லாம் இறங்கியிருக்கு. குழம்பும் நல்லா திக்கான ஒரு பதத்தில் இருக்குது. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த குழம்பு. ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு. இன்ஷா அல்லாஹ் இன்னும் நிறைய வீடியோஸை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.